அடுத்து வந்து நான் இது இப்போ வந்து நம்ம கடந்து வந்த பாதைன்னு சொல்லி மகளிர் தின சிறப்பு நிகழ்ச்சியை நடத்துறோம். நீங்களும் ஒரு எழுத்தாளர், இப்படி நிறைய பன்முகத்தன்மை இருந்தாலும் நீங்களும் வந்து வேலைக்கு போறீங்க, ஒரு அம்மாவா இருக்கீங்க. எப்படி உங்களுக்கு உங்க அலுவலக பணி போக வாசிக்கிறதுக்கு, எழுதுறதுக்கு, அதுக்கப்புறம் வந்து இந்த பதிப்பு பணிக்கு வந்து நிறைய இது மாதிரி ப்ரூஃப் ரீடிங் மாதிரி இதெல்லாம் பண்ணி கொடுக்கணும். இது எப்படி வந்து நீங்க வந்து உங்க காலத்தை வந்து நேரத்தை வந்து திட்டமிட்டு செய்வீங்க? ஏன்னா வந்து இப்ப இது ஒரு பெரிய பெருஞ்சடியா இருக்கு. ஏன்னா வந்து பன்முகத்தன்மை வரும்போது வந்து நம்ம எப்படி இங்க போய் அதை வேலை பார்க்கறது, இங்க போய் எப்படி வேலை பார்க்கறது, இப்படி நிறைய சவால்கள் இருக்குங்க. நீங்க சொல்லுங்க, நீங்க எப்படி வந்து உங்க காலத்தை வந்து திட்டமிட்டு பணிபுரிறீங்க?
இல்ல. ஆமா. அலுவலக வேலை நேரம் தவிர, மற்ற எல்லா நேரமே எனக்கு வந்து எழுத்து தான் பிரதானம். சின்ன எந்த வேலைகள் பார்த்தாலும் அது எழுத்த மையமிட்டதுதான். வாசிக்கிறதா இருந்தாலும் சரி, பயணங்களா இருந்தாலும், அல்லது நான் வேலைக்கு நடுவுல ஆய்வுக்கு போனாலும், இது எல்லா விஷயங்களுமே எழுத்த மையமிட்டதா தான் இருக்கும். அப்படி ஒரு பெண் நம்ம சமூகத்துக்குள்ள இன்னைக்கு தன்னுடைய நேரத்தை ஒதுக்கீடு செய்து கொள்வது என்பது மிகச் சவாலான ஒரு விஷயம்தான். ஆனா ஓரளவுக்கு புரிதல் உள்ள இலக்கிய பின்புலம் கொண்ட குடும்பம் அப்படின்றதுனால எனக்கு வந்து அது ஒரு பெரிய சுமையாவோ அல்லது ரொம்ப அரிய காரியம் செய்யறேன் அப்படின்ற மாதிரியான தோற்றம்லாம் எனக்கு வந்து இல்லை. அதுவே இயல்பான ஒரு வாழ்க்கை சூழலா அமையறதுக்கான ஒரு வாய்ப்பை வந்து நான் உருவாக்கி வச்சிருக்கேன், அவ்வளவுதான். அப்புறம் நேரம் அப்படின்றது நீங்க என்னோட வேலைகளை பார்த்து சொல்றீங்க. சில நேரங்கள்ல நான் வந்து மற்ற எழுத்தாளர்களை பார்த்து சொல்லுவேன். ஜெயமோகனை நான் அடிக்கடி யோசிக்கிறது உண்டு. பயணம் பண்றாரு, பயணத்தோடையே சேர்ந்து தினம் ஒரு நாளைக்கு 2-3 கட்டுரைகள் எழுதுறாரு, 2-3 வீடியோக்கள் போடுறாரு, நண்பர்களோட இருக்காரு, பயண கட்டுரைகள் எழுதுறாரு, இதுக்கு நடுவுல சிறுகதைகள் எழுதுறாரு, நிறைய நிறைய விஷயங்களை வந்து புதுசு புதுசா யோசிச்சுட்டே இருக்காரு. அவருக்கும் இதே 24 மணி நேரம் தானே இருக்கு அப்படின்னு நம்ம வந்து யோசிப்போம். அப்போ யார் வந்து ஒரே ஒரு குவி மையம் கொண்டதாக தன்னுடைய வாழ்க்கைய வந்து அமைச்சுக்கிறாங்களோ அவங்களால அதுக்குள்ள வந்து தான் நினைக்கிற எல்லாமே செஞ்சிட முடியும். அப்புறம் பொழுதுபோக்கு அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் இல்லாம எல்லா நேரமும் இதுதான் அப்படின்றத ஒரு சூழல் இருக்கும்போது நேரம் ஒரு பிரச்சனையே கிடையாது.
நல்லா சொன்னீங்க. ஃபோக்கஸ், குவி மையம், அதுதான் வந்து இதுல முக்கியமானது. சரி, நீங்க இந்த எழுத்துக்காக வந்து களப்பணிகள் நிறைய பண்ணிருப்பீங்க. இப்ப நீரதிகாரத்துக்கே நான் திருப்பி வர்றேன். நீங்க இந்த களப்பணிகளுக்கு போனப்ப கண்டிப்பா வந்து உங்களுக்கு கதை மாந்தர்களை பற்றி ஒரு அவுட்லைன் அல்லது வந்து ஒரு இது கிடைச்சிருக்கும். இது தவிர நீங்க வேற ஏதாவது கத்துக்கிட்டு இருக்கீங்களா களப்பணிகள்ல போனப்ப?
இல்ல, மனிதர்கள் எவ்வளவு சுவாரஸ்யமானவங்க அப்படின்னு நமக்கு தெரிஞ்சுக்கலாம். குறிப்பா நீரதிகாரம் பத்தி சொல்ல, அதுக்காக நான் வந்து போகும்போது அம்மாவும் இருக்காங்க, வளர்நிலா அம்மா இருக்காங்க இங்க. கம்பம் பகுதியில போயிட்டு நான் வந்து, ஏன்னா அதுதான் பிரதானமான இடம். பெரியார் அணை வந்து தண்ணி மேல இருந்து கூடலூர்ல தான் முதல்ல இறங்கும், அங்க இருந்து கம்பம், கம்பத்துல இருந்து தான் இது வரைக்கும் பேரணை வரைக்கும் பெரியார் தண்ணி வருது. அப்போ அந்த பகுதி மக்கள்கிட்ட போயிட்டு இந்த அணை கட்டுமானம் பத்தி, ஏன்னா அங்க நிறைய பேர் யார் யாரெல்லாம் வீட்டுக்கு ஒருத்தர் வந்து எங்க அப்பத்தா அணை வேலைக்கு போயிருக்கு, எங்க தாத்தா போயிருக்காரு, இந்த இடத்துலதான் கல்லு எடுத்துட்டு போயிருக்காங்க, இங்கதான் சுண்ணாம்பு அரைச்சாங்க, இங்கதான் வந்து பென்னிக்குயிக்கு தங்கி இருந்தாரு, இந்த மாதிரி வரலாறு சொல்றதுக்கு வந்து பொருத்தமான இடம் அந்த ஊரு தான். அப்படி அந்த ஊருக்கு நான் நிறைய முறை இந்த தொடர் எழுதும் போது குறைஞ்சது ஒரு 10-15 முறை நான் போயிருப்பேன். ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் ஒவ்வொரு தேடல்களோட நான் போயிருப்பேன். அப்படி போகும்போது ஒருத்தரை பத்தியே அந்த ஊர்ல இருக்க ஒரு 10 பேர்கிட்ட கேட்டீங்கன்னா 10 பேரும் 10 கதை சொல்லுவாங்க, மாற்றமே இருக்காது. ஒரே ஒரு நபரை பற்றி, இந்த அணையோடு தொடர்புடைய ஒரு நபரை பற்றி நீங்க அந்த குடும்பத்துல சம்பந்தப்பட்ட 10 பேர்கிட்ட கேட்டீங்கன்னா 10 பேரும் 10 விதமான கதை சொல்லுவாங்க. அப்ப நீங்க வரலாறு எழுதுறதுல முக்கியமான விஷயம் களப்பயணம் தான். ஆனா களப்பயணத்துல கிடைக்கிற தகவல்களை எவ்வளவு தூரம் உண்மைக்கு நெருக்கமா நம்ம கொண்டு போறோம் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அது ரொம்ப ரொம்ப பெரிய சவாலான விஷயம். ஏன்னா களப்பயணத்துல சொல்றத உண்மைன்னு ஏத்துக்கவே முடியாது. அதை வச்சுட்டு உண்மையை தேட போனோம்னாலும் அதுவும் ஒரு பெரிய ஆபத்தான வேலையா முடிச்சிரும். அப்போ சில நேரங்கள்ல அதை வந்து ஒரு கற்பனைக்கு இல்ல வேற எங்கேயாவது தேவைப்படுற இடத்துலதான் அதுல கிடைக்கிற தகவல்களை நம்ம வந்து பயன்படுத்த முடியும். ஆனா அந்த நேரங்கள்ல எல்லாம் நான் வந்து ரொம்ப ஆச்சரியமா பாக்குறது மனித மனங்களை தான். எப்படி ஒரே தகவலை வந்து வெவ்வேறு வடிவங்கள்ல வெவ்வேறு ரூபத்துல வந்து சொல்ல முடியுது அப்படின்னும் போது ஒட்டுமொத்த எழுதப்பட்ட வரலாறுமே எனக்கு வந்து ஒரு கேள்விக்குள்ளாகும். புத்தர் இறந்த பிறகு 400 வருஷம் கழிச்சுதான் அவருடைய போதனைகள்லாம் வந்து எழுதப்பட்டதா சொல்றாங்க. புத்தர் இறந்து அவர் பக்கத்துல உட்கார்ந்து சொல்லும் போதே அவருடைய சீடர்கள் எழுதியிருந்தாலே ஒரே விதமா அந்த எதிரில இருக்கிற எல்லாருமே ஒரே விதமா சொல்றதுக்கு வாய்ப்பே இருந்திருக்காது. 400 வருஷம் கழிச்சு அவர் சொல்வதாக சொல்லப்படுற போதனைகள் இன்னைக்கு நம்ம புத்தரினுடைய போதனைகளா பாக்குறோம். இப்படி இயேசு கிறிஸ்துக்கு சொல்லலாம், மற்ற இந்திய ஞானிகளுக்கு எல்லாருக்குமே வந்து சொல்ல முடியும். அப்போ இந்த மனித மனங்களையும் குறிப்பாக மனித நாவினை பற்றி தெரிந்தவர்கள்லாம் வாய்மொழி வரலாறு தேடி போகும்போது எத்தனை விதமான மனித நாவுகள் இருக்கு அப்படின்றத ஆச்சரியமா கவனிக்க முடியும். நான் என்னுடைய களப்பயணங்கள்ல பாக்குறது இப்படி விதவிதமான சுவையான கதைகளை சொல்லக்கூடிய மனிதர்களை தான். அவங்கள கவனிக்கிறது தான் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம்.
இந்த பார்வை, பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் 10 பேருக்கு 10 விதமா இருக்குன்னு சொல்ல வர்றீங்க என்ன?
ஆமா.
சரி, நீங்க எழுத்தை பற்றி நான் நிறைய பேசணும். எழுத்தை தவிர நீங்க உங்களுக்கு வேற என்ன ரொம்ப பிடிக்கும், அதை பகிர்ந்துக்கலாமே நீங்க.
எழுத்து தான் எல்லாமே. வேற என்ன பிடிக்கும்னா, பயணம் பண்றது பிடிக்கும். அது பெரும்பாலும் பயணங்கள் வந்து இப்ப இருக்கிற சூழல்ல, ஏன்னா என்னுடைய பிள்ளைகள் எல்லாருமே படிச்சு அடுத்த கட்டத்துக்கு நகர்ற ஒரு சூழல்ல இருக்காங்க. அதனால அ அதாவது பயணங்களுக்காக பயணங்கள் அப்படின்றது ரொம்ப சாத்தியமே இல்லாத ஒரு சூழல்ல இருக்கு. எழுத்துக்கான பயணங்கள் தான் பெரும்பாலும் அமையுது. ஸோ பயணம் பண்றது ரொம்ப பிடிக்கும். எல்லாத்த விட பிள்ளைகளோட இருக்கிறது தான் எழுத்துக்கு அப்புறம் நான் ரொம்ப விரும்புறது. அரை நாள் கிடைச்சாலும், ஒரு நாள் கிடைச்சாலும் குழந்தைங்களோட உட்கார்ந்து அவங்க சொல்ற ஏதாவது ஒரு படம் பார்க்கறது, இல்ல அவங்க கூட பேசிட்டு இருக்கிறது, அவங்களோட சேர்ந்து ரீல்ஸும் இப்பெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பார்க்க ஆரம்பிச்சிருக்கேன். அதுல ஏதாவது அவங்க பிடிச்சது சொன்னாங்கன்னா அது எப்பயாவது பார்ப்பேன். அவ்வளவுதான். வேற எழுத்தை தவிர வேற ஒன்றும் தெரியாது.
நீங்க எழுத்துக்கள்னு சொல்ல திருப்பி திருப்பி அதுக்கே வர்றேன். நீங்க கவிதைகள், கட்டுரைகள், நாவல்கள் நிறைய எழுதிருக்கீங்க. உங்களுக்குன்னு ரொம்ப பிடிச்ச படைப்பு எது? இது ரொம்ப கடினமான கேள்விதான், ஆனாலும் கேட்கிறேன். நீங்க வந்து உங்களுக்கு ஒரு
ஆமா, எல்லாமே நம்ம ரசிச்சு உடன்பட்டு எழுதணும்னு உள்ளுக்குள்ள இருந்து வர்ற அந்த உத்வேகத்தின் அடிப்படையில தான் எழுத்து தோணுது. ஆனா எல்லாத்துக்குள்ளேயும் சில சமயம் நம்மளுடைய குழந்தைகளே இருந்தா கூட ஒரு வித ஏதோ ஒரு விஷயங்கள்ல நம்மளுக்கு அணுக்கமா ஒரு சிரிப்பு, ஒரு ஏதோ ஒண்ணு புரிஞ்சுக்கிற தன்மை அப்படி இருக்கும் இல்லைங்களா? அப்படி பார்க்கும்போது கவிதை எழுதுற தருணங்கள் வந்து கொஞ்சம் மனசுக்கு நெருக்கமா இருக்கும். ஏன் நெருக்கமா இருக்கு அப்படின்னா, கவிதையில பெரும்பாலும் நான் வந்து என்னையே எழுதி பார்க்கறதுனால, என்னோட நான் விசாரணை செய்வது போல, என்னோட மன உணர்வுகளை வந்து நேரடியா பதிவு செய்யற மாதிரி இருக்கிறதுனால, கவிதை அப்படின்றது நான் என்னுடைய இன்னொரு நானா பார்ப்பேன். அதனால கவிதை எப்பவுமே கொஞ்சம் நெருக்கமானது.
ஆனா நீங்க முதல்ல எழுதுனது கவிதையா இல்ல அந்த கையெழுத்து பிரதி மாதிரி எழுதி கட்டுரைகள் எழுதி பழகுன அது முதல்ல உங்களுக்கு அனுபவமா?
இல்ல, அந்த கையெழுத்து பிரதிக்குள்ளேயும் கவிதை தான் எழுதுனேன் நான்.
ஓ, கவிதை தான் எழுதுனீங்க. ரொம்ப மகிழ்ச்சி கேட்கறதுக்கு. அடுத்து வந்து இந்த எழுத்தை பற்றி இப்ப அடிக்கடி நானும் யோசிக்கிறது உண்டு. இந்த எழுதுறதுக்குன்னு ஒரு தனி திறமை எதுவும் வேணுமா, இல்ல வந்து அது ஒரு யானமா, இல்ல முயற்சி பயிற்சி அப்படியே போயிடலாமா? இதை பற்றி நீங்க ஒரு எழுத்தாளரை நீங்க சொல்லுங்க, எது தேவை எழுதுறதுக்கு?
எல்லாராலையும் எல்லா வேலையும் செஞ்சிட முடியாது. இப்போ தமிழ்நாட்டுல வந்து ஒரு 7 கோடி 20 லட்சம் பேரோ என்னமோ மக்கள் தொகை இப்ப சமீபத்துல போட்டிருக்காங்க.
ஆனா அதுல எழுத்தாளர்கள் அப்படின்னா ஒரு வாழும் காலத்துலன்னு பார்த்தோம்னா அந்தந்த ஊர்ல எழுதுறவங்க, சிற்றிதழ்கள் எழுதுறவங்க, கல்யாண பத்திரிகைக்கு வாழ்த்து எழுதுறதுல இருந்து எழுத்துக்கான ஆர்வம் இருக்கிறவங்க, அது எல்லாமே சேர்த்தா கூட 10,000 பேருக்கு மேல தாண்டியே போகாது. அப்பவே தெரியுது உங்களுக்கு அதோட சதவீதம் என்ன அப்படின்றது. ஏன்னா எந்த ஒரு கலைக்குமே இப்ப என்னைய பாட்டு பாட சொன்னீங்கன்னா என்னால முடியாது, ஒரு இசைக்கருவி வாசிக்க சொன்னோம்னாலும் வாசிக்க முடியாது, டான்ஸ் ஆட சொன்னோம்னாலும் முடியாது. ஆனா அடிப்படையில ஒரு உள்ளுணர்வு இருக்கும், நம்மளால இதை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அந்த ஆர்வத்தின் அடிப்படையில நம்ம ஒரு துறைக்குள்ள வந்துட்ட பிறகு கண்டிப்பா எல்லாராலையும் எல்லாமே செய்ய முடியும். அதுக்குள்ள வந்துட்டோம்னா, எழுதணும் அப்படின்ற ஒரு உத்வேகம் இருந்து அதுக்குள்ள வந்த பிறகு என்னால இதுதான் எழுத முடியும், அது எழுத முடியாது அப்படின்னே இருக்காது. அது ஒரு முறையான பயிற்சியும் டெடிகேஷனும் இடைவிடாத ஒரு செயல்பாடும் இருக்கும்போது கண்டிப்பா செய்யலாம். அதுக்கு வந்து நான் என்னையே உதாரணம் சொல்வேன். என்னோட 25 ஆண்டுகள் எழுத்து பயணம் முடிஞ்சதை ஒட்டி மாநில கல்லூரியில ஏற்புரையில நான் அதுதான் சொன்னேன். நான் எழுத ஆரம்பிக்கும் போது எனக்கு கவிதை எழுத வரும் அப்படின்னு நம்பவே இல்லை. ஏன்னா அப்ப சும்மா அந்த கையெழுத்து பிரதியில என்னுடைய வகுப்பு நண்பனோடு சேர்ந்து நான் சின்ன சின்னதா வந்து எழுதுவேன். வார்த்தையை உடைச்சி போட்டு, அப்புறம் நம்ம பேசுற புரட்சிக்கெல்லாம் வந்து கவிதையை அடிப்படையா வச்சு அந்த மாதிரிலாம் வந்து எழுதுவோம். அது கவிதை அப்படின்னு ஏத்துக்க முடியுமானா ஏத்துக்கவே முடியாது. ஆனா அதுல ஒரு ஆர்வம், தொடர்ந்து கவிதைகளை வாசிக்கிறது, எழுதிக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற ஒரு உத்வேகம் கவிஞராகவே வந்து இன்னைக்கு வரைக்கும் வச்சுக்கிட்டு இருக்கு. அப்புறம் கவிதையில இருந்து கொஞ்சம் சிறுகதைகள் எழுதி பார்க்கலாமே, சிறுகதைகள் வாசிக்க வாசிக்க ஓ சிறுகதைகள் எழுதலாமே அப்படின்னு ஒரு ஆர்வம். அப்புறம் சிறுகதை எழுதணும். சிறுகதை, கட்டுரை, கவிதை இப்படியே நான் வந்து எழுத தொடங்கி ஒரு 16-17 ஆண்டுகள் என்னுடைய காலம் ஓடிட்டே இருந்திருக்கு. ஆனா ஒருபோதும் நான் நாவல் எழுதுவேன் அப்படின்னு நினைச்சே பார்த்ததில்லை. நான் உரைநடைக்கு வரும்போது வந்த உடனே என்னுடைய கட்டுரை தொகுப்பை பார்த்த உடனே அம்பை ஒரு முறை சொன்னாங்க, எழுத வந்த அந்த 2 வருஷத்துக்குள்ளேயே உனக்கு உரைநடை ரொம்ப நல்லா வருது, நீ உரைநடை எழுதலான்னு. அதான் நான் பொருட்படுத்துறதே கிடையாது. அப்பா நாவலா, ஐயோ அதெல்லாம் சான்ஸே இல்லை, எத்தனை பக்கம் எழுதணும், எவ்வளோ எழுதணும், அப்புறம் அதுக்குள்ள எவ்வளோ நுட்பங்கள் இருக்கு, அதெல்லாம் நம்மளுக்கெல்லாம் சாத்தியமே இல்லை அப்படின்னு தான் வந்து நான் நினைச்சிட்டு இருந்தேன். அப்புறம் வரலாற்று புனைவுன்றது எனக்கெல்லாம் ஒரு மறுஜென்மம் மாதிரி இருக்கு. அதெல்லாம் நினைச்சு பார்த்தா நடக்குமா நடந்திருக்கா அப்படின்னு தான் தோணும். ஆனா அது ஒரு மாற்றம், ஒரு ஆர்வம் அப்படின்னு வந்த பிறகு அதுலயே நம்ம இடைவிடாமல் ஒரு செயல்பாட்டுக்குள்ள இருக்கும்போது, தேடல் இருக்கும்போது அது நம்மளை வழி நடத்தி செல்லும். ஒரு நீண்ட வெளிச்சத்தை நோக்கிலாம் நம்ம பயணம் பண்ண வேண்டியதே இல்லை. கண்ணு முன்னாடி இருக்கிற அடுத்த வெளிச்ச புள்ளியை நோக்கி போக போக அது நம்மளுடைய பயணத்தை தீர்மானிச்சு நம்மளை கொண்டு போகும் அப்படின்றத நான் ரொம்ப உறுதியா நம்புறேன். அதனால எழுத்துக்கான ஒரு ஆர்வம், இசைக்கான ஒரு ஆர்வம், எந்த கலைக்கான ஆர்வமும் அவர்களுக்குள்ள இருக்கு அப்படின்னும் போது அது அவர்களை வந்து வளர்த்தெடுக்கும் அப்படின்றது. அதுக்காக 7 கோடி பேரும் வாசிக்க முடியும், 7 கோடி பேரும் எழுத முடியும், 7 கோடி பேரும் ஓவியம் வரைய முடியும்னா நிச்சயம் முடியாது. ஏன்னா இது வந்து 1% மக்களுக்கான அறிவு தளம். எல்லா காலத்திலயும் அப்படிதான். எல்லா காலத்திலயும் அரசர்கள் காலத்துல இருந்து எல்லாருமே எப்பவுமே எல்லாரும் எழுதுனது கிடையாது, எல்லாரும் பாடினது கிடையாது. அது ஒரு 1% மக்களினுடைய, 1% கூட இல்ல, 0.005% தான். அத்தனை சதவீத மக்கள் தான் இந்த நீண்ட மரபை இதுவரைக்கும் காத்துட்டு வந்திருக்காங்க. இனிமே அப்படிதான் நடக்கும். இப்ப அறிவியக்கம் என்பது ஒரு சிறு வட்டத்தினுடைய செயல்பாடு. ஆனா அதுதான் மொழியை, பண்பாட்டை எல்லாவற்றையுமே நிலைநிறுத்துகின்ற ஒரு களமாக இருக்கிறது. அதனால எல்லாராலையும் எழுத முடியும்னா எழுதணும் அப்படின்ற பொறி இருக்கிற எல்லாராலையும் நிச்சயமா எழுத முடியும். ஏன்னா இது ஒரு பெரிய கண்கட்டு வித்தை இல்ல, இதுக்குன்னு ஒரு தனி அறிவு, இதுக்குன்னு ஒரு பயிற்சி. அப்படி பயிற்சி தேவை. எப்ப தேவைன்னா எழுத வந்துட்ட பிறகு நம்மளை செம்மைப்படுத்திக் கொள்வதற்காக மூத்த எழுத்தாளர்கள் கிட்ட இல்ல நம்மளே நம்ம பயிற்சி எடுத்துக்க முடியும், அதெல்லாம் செய்ய முடியும்.
ம்.
ஆனா எப்பனா அந்த பொறி நமக்குள்ள இருக்கணும். அப்படி இருந்துருச்சுன்னா எல்லாராலையுமே எழுத முடியும்.
ம். ஆர்வம் தான் முக்கிய முதல் புள்ளி, ரைட்? அந்த முதல் புள்ளிய வந்து அப்படியே நம்ம எடுத்து எடுத்து இது பண்ண முயற்சி பண்ணி இது பண்ணும்போது இது வரும். நல்ல நல்ல கருத்து.